குறைக்க வேண்டும்.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை,
ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை
அடிக்காதே,
அடிக்காதே.
ஆன்லைன் அபராதம்,
ஆன்லைன் அபராதம்.
விதிக்காதே, விதிக்காதே,
விதிக்காதே, விதிக்காதே.
குறைக்க வேண்டும், குறைக்க வேண்டும்,
குறைக்க வேண்டும், குறைக்க வேண்டும்.
குறைக்க வேண்டும், குறைக்க
கட்டணத்தை
குறைக்க வேண்டும், குறைக்க வேண்டும்.
குறைக்க வேண்டும், குறைக்க வேண்டும். தடுப்பு பட்டையை
உடனடியாக, உடனடியாக,
உடனடியாக, உடனடியாக தீவிரமாகும்.
வாகனங்கள், வாகனங்கள்,
வாகனங்கள், வாகனங்கள் விபத்துகளும் அதிகமாக
சீரழிய நடக்கின்றது, நடக்கின்றது,
நடக்கின்றது, நடக்கின்றது.
தேவையில்லாத, தேவையில்லாத,
தேவையில்லாத, தேவையில்லாத
வேகத்தடுத்து விபத்து ஏற்படுது,
விபத்து, விபத்து ஏற்படுது.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
நெடுஞ்சாலைத்துறையே, நெடுஞ்சாலைத்துறையே, பட்டையை உடனடியாக, உடனடியாக,
உடனடியாக, உடனடியாக
அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும்.
அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும்.
அகற்ற மறுத்து விட்டாலே,
அகற்ற மறுத்து விட்டாலே
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
சார்பாக, சார்பாக, ஓட்டுநர்களின் போராட்டம்,
ஓட்டுநர்களின் போராட்டம்
வென்று காட்டும் நிச்சயம். அகற்றாவிட்டால், அகற்றாவிட்டால்,
அகற்றாவிட்டால், அகற்றாவிட்டால்
மாநிலம் முழுவதும், மாநிலம் முழுவதும்,
மாநிலம் முழுவதும், மாநிலம் முழுவதும்
வேக தடுப்பு பட்டையை
தடுப்பு பட்டையை
அகற்ற கோரி, அகற்ற கோரி,
அகற்ற கோரி, அகற்ற கோரி.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்,
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
செய்வோம், செய்வோம்.
செய்வோம், செய்வோம்.
பட்டை அகற்ற வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் ஓட்டுநர்களுக்கு விதிக்கக்கூடிய ஆன்லைன் அபராத தொகையை நிறுத்த வேண்டும். புதிய மோட்டார் வாகன சட்டத்தை திருத்த வேண்டும் என்ற அடிப்படையில் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் காலாவதியான டோல்கேட்டுகளை அகற்ற வேண்டும். எங்களுடைய வாகன ஓட்டிகளுக்கு டோல்கேட் கட்டணத்தை குறைத்திட வேண்டும். இந்த கோரிக்கையை மையப்படுத்தி வருகின்ற டிசம்பர் 12ஆம் தேதி மிகப்பெரிய சாலை மறியல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட இருக்கிறோம். ஆகையால் தமிழக அரசாங்கம் உடனடியாக எங்களுடைய கோரிக்கையான பிரதான கோரிக்கை வேக தடுப்பு பட்டையை அகற்ற வேண்டும். நாங்கள் பார்த்திருக்கிறோம், திருநெல்வேலி சிட்டியில அதிகமான இடத்துல பல விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மக்களை பாதுகாப்பதற்காகத்தான் வேக தடுப்பு பட்டை அமைக்க வேண்டும். ஆனால் மக்கள் உயிரை பறிப்பதற்காக இந்த வேக தடுப்பு பட்டை இருக்கிறது. மக்களுடைய வரிப்பணத்தை வீணடிக்காமல் உடனடியாக தமிழக அரசாங்கம் நெடுஞ்சாலைத்துறையும் இதில் தலையிட்டு போடப்பட்ட தேவையில்லாத வேக தடுப்பு பட்டையை உடனடியாக அகற்ற வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும். திருநெல்வேலி மாவட்டத்திலே 5 லட்சத்துக்கு மேற்பட்ட ஓட்டுநர்கள் இருக்காங்க. கார் ஓட்டுநர், டாக்ஸி ஓட்டுநர், வேன் ஓட்டுநர் அனைவரையும் இணைத்து மிகப்பெரிய வருகின்ற 12ஆம் தேதி சாலை மறியல் ஈடுபடுவோம் என அனைத்து தொழிற்சங்கம் சார்பாக, கூட்டுக்குழு சார்பாக உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆர் முருகன், அனைத்து சங்கம் சார்பாக, All India Road Transport Worker Federation.